வணக்கம். நான் மீஞ்சூர் பேரூராட்சியின் 9வது வார்டு உறுப்பினராக உள்ளேன். எனது பெயர் துரைவேல் பாண்டியன். நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் பணியும் செய்து வருகின்றேன். கடந்த 3 ஆண்டு காலமாக ஆட்சி பொறுப்பேற்ற நாங்கள் தலைவர் தளபதியார் ஸ்டாலின் அவர்கள் அறிமுகம் செய்த கேண்டிடேட், அதாவது அவரால் நியமிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் பால்வளத்துறை அமைச்சர் கா. சுந்தரம் என்பவருக்கு வாக்களித்தோம் என்ற ஒரே காரணத்திற்காக தொடர்ந்து காங்கிரஸ் கூட்டணி கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் பேரியக்க கவுன்சிலராக என்னுடைய வார்டு தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது. 9வது வார்டு என்பது என்னவென்றால் சென்னையில் உள்ள செகண்ட் லைன் பீச் மாதிரி, டிஹெச் ரோடு அடுத்தது செகண்ட் லைன் பீச்னா பக்தவச்சலம் தெரு தான். இந்த வார்டில் தான் TVS Reddy higher secondary school, Minjur பேரூராட்சி, அரசு மருத்துவமனை, நூலகம் மற்ற அத்தியாவசியமான எல்லா மின்சாரத்துறை ஆகிய எல்லா முக்கியமான துறைகளும் அரசு துறைகளும் மீஞ்சூரின் இதய நாடியாக செயல்படுகின்ற இந்த பக்தவாச்சலம் தெருவில் கடந்த 2.5 ஆண்டு காலமாக இந்த எனது வார்டுக்குட்பட்ட இந்த பக்தவாச்சலம் தெருவில் உள்ள சாலைகள் மிகவும் சீர்பட்டு மிகவும் பழுதடைந்துள்ளது. அந்த தார் சாலையை சப்படிட்டு தரணும்னு சொல்லிட்டு கடந்த நான் 2.5 வருஷமா போராடிட்டே இருக்கேன். கடந்த 3 வருஷமா மீஞ்சூர் பேரூராட்சிக்கு 50 கோடி ரூபாய் திட்டப்பணிகளில் நிதி ஒதுக்கீடு வந்தது. ஆனால் ஒரு சில வார்டுகளுக்கு 7 முதல் 8 9 கோடி ரூபாய், ஒரே வார்டுக்கு 9 கோடி ரூபாய், ஒரு வார்டுக்கு 5 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு தலைவருக்கு வாக்களிச்சவங்களுக்கு, இப்ப இருக்க தலைவருக்கு வாக்களிச்சவங்களுக்கு மட்டும் அந்த வேலை. தலைவரை எதிர்த்து தளபதியார் ஸ்டாலின் யாரை தலைவராக நிறுத்தினாரோ அதற்கு அவருக்கு வாக்களித்த சுந்தரம் அவர்களின் மருமகள் சுமதி தமிழ்வதற்கு வாக்களித்தோம் என்ற ஒரே காரணத்துக்காக எங்கள் வார்டுகள் தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டு தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது. சமீபத்தில் நடக்கின்ற இந்த மாதாந்திர கூட்டத்தில் கூட இந்த ஆண்டு 25-26 ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அரசாங்கம் எங்களுக்கு இந்த ஆண்டு ஒதுக்கப்படுகின்ற 13 கோடி ரூபாய் வேலையில் கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் வேலையை மீஞ்சூர் பேரூராட்சி தலைவருக்கு வேண்டப்பட்ட வார்டுகளுக்கு மட்டும் 10 கோடி ரூபாய் வேலை. எங்களுக்கு திரும்பி இந்த கடைசியா நான் நடக்கிற இந்த மீட்டிங்ல கூட இந்த திட்டப்பணிகளை கூட எங்களுக்கு எந்த விதமான நிதியும் ஒதுக்கப்படவில்லை. இந்த நிதியை ஒதுக்கி இந்த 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 தீர்மானத்தை வச்சுதான் இனிமேல் வந்து ப்ரொபோசல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பணும். இதுலயும் ஒதுக்காம நாங்க சொல்றோம், இதை வைங்க, நிறுத்தி வைங்க, இதை மீட்டிங் சப்ஜெக்ட் கொண்டு வராதீங்க, எல்லா வார்டுகளுக்கே பாருங்க எந்தெந்த வார்டுல எவ்வளவு கோடி வேலை நடந்திருக்கு, அதிகமாக வேலை செய்த வார்டுகளை நிறுத்திவிட்டு எந்த வார்டுல வந்து திட்டப்பணிகள் நடைபெறவில்லையோ, அத்தியாவசிய பணிகள் எங்க தார் ரோடு வேணுமா தார் ரோடு, மழைநீர் கால்வாய் வேணுமா மழைநீர் கால்வாய், எந்த வார்டில் செய்யப்படவில்லையோ அந்த வார்டுகளுக்கு வந்து செய்து கொடுத்து விட்டு தான் அடுத்த வார்டுகளுக்கு மீதி தொகை இருந்தால் செய்ய வேண்டும் என்று நாங்கள் டைரக்டர் ஆஃப் டவுன் பஞ்சாயத்திலும் சரி, additional director of town panchayat, எல்லாரிடமும் முறையிட்டு கூட தொடர்ந்து இந்த மொராலிட்டி நடந்து கொண்டே இருக்கின்றது. மிஸ்யூசிங் அபியூசிங் ஆஃப் பவர்ன்றாங்களே, அது மாதிரி வந்து தொடர்ந்து வந்து நாங்கள் புறக்கணித்துக் கொண்டே போறோம். புறக்கணிப்பு எங்களுக்கு
இப்ப எத்தனை உறுப்பினருங்க புறக்கணிக்கிறீங்க கூட்டத்தை?
உங்களுடைய வார்டு மட்டும்தான்,
நாங்கள் மீஞ்சூர் பேரூராட்சியில் மொத்தம் 18 கவுன்சிலர்கள் உள்ள, அதுல 10 கவுன்சிலர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிப்பதாக முடிவு எடுத்துள்ளோம்.
உங்க வார்டுல மட்டும் பணிகள் செய்யலையா, இல்ல இருக்கிற அந்த 10 வார்டு சொல்றீங்களா? அதுலயும் பணிகள்?
மற்ற 9 வார்டுல வேலை செய்யலாங்க. மற்ற 9 வார்டுகளிலும் மேற்படி திட்டப்பணிகள் நடைபெறவில்லை.
இது சம்பந்தமா கட்சியில எதனா புகார் தெரிவிக்க?
கட்சியில புகார் இல்லைங்க. நாங்க ஏன்னா இது வந்து அரசாங்கம் நிதி ஒதுக்குறது, அரசாங்கத்துக்கு நாங்க ப்ரொபோசல் அனுப்புறோம். அவங்க வந்து நிதி எங்களுக்கு இந்த 25, 26ஆம் ஆண்டுகளுக்கான நிதி நிலை எங்களை கேட்டிருக்காங்க. உங்கள் பகுதியில் முக்கியமா எந்த ரோடு போடணும், எந்த மழைநீர் கால்வாய் வந்து செய்யணும், அதுக்கு ப்ரொபோசல் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது மாதிரி கேட்கும்போது இங்க நாங்க ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணோம். எல்லா வார்டும் நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு மழைநீர் கால்வாய் வேணும், ரோடு வேணும்னு சொல்லிட்டு கொடுத்து கடந்த 2.5 வருஷமா அது கிடப்பிலேயே கிடக்குது. கண்டி அது எதுவுமே ப்ரொபோசல் அனுப்பாம தனக்கு வேண்டப்பட்ட தலைவர், தனக்கு வேண்டப்பட்ட நபருக்கு, அவருக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்கு மட்டும் இந்த 13.5 கோடி ரூபாய் ப்ரொபோசல் 10 கோடி ரூபாய் வேலை அவங்க அவங்க வார்டுகளுக்கு மட்டும் நிதி ஒதுக்குவதற்காக அரசாங்கத்திற்கு அனுப்புவதற்கான திட்டப்பணிகள், ஆயத்த பணிகளை மீஞ்சூர் பேரூராட்சி நிர்வாகம் செயல்படுகிறது.
ஆனா இப்ப கூட்டணி கட்சியில காங்கிரஸ் உறுப்பினர் நீங்க, இது குறித்து வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் அவங்க கிட்ட ஏதாவது தகவல் கொடுத்துருக்கீங்க?
சொல்லியாச்சுங்க. அவர்கிட்ட நமது மதிப்பிற்குரிய அண்ணன் டிஜேஎஸ் அவர்களிடம் நாங்கள் இது குறித்து முறையிட்டோம். அவர் வந்து இந்த குறைகளை நிவர்த்தி செய்து தருவதாக சொல்லியும் திரும்பிய இதே மாதிரி மீஞ்சூர் பேரூராட்சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்.
அவர் எதுவும் நடவடிக்கை எடுக்கலையா?
அவர் சொல்லி அவர் எல்லாத்தையும் வந்து நான் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவருக்கும் தெரியாம தான் இது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அண்ணன் டிஜே சார்னான் அவர்களுக்கும் தெரியாமல் தான் இந்த விஷயம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்னார் எல்லாரும் ஈக்குவலிட்டியா பண்ணோம், ஏன்னா வரப்போறது எலெக்ஷன் தேர்தல், அடுத்த ஆட்சியை நம்ம பிடிச்சாகணும், மக்கள் நலப்பணிகள் எல்லாம் எல்லா வார்டுக்கும் சரிசமமா நடக்கலாம், வர கேண்டிடேட் எம்எல்ஏ கேண்டிடேட்டை தெருவில் விட மாட்டாங்க. தளபதியார் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க, எந்த சாலையும் சீரடைந்துள்ள சாலைகளை முதலில் செப்பனிட வேண்டும் என்பது தளபதியாருடைய